தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேட் கனசதுரத்தின் எதிரெதிர் முகங்களை கண்டறிதல் Problems on Cubes. ஒரு சில கனசதுர வலையமைப்புகளை படத்தில் காண்போமா? இதேபோல இன்னும் சில கனசதுர வலையமைப்புகளையும் படத்தில் காண்போமா? என்ன பார்த்து விட்டீர்களா? இப்படித்தான் கனசதுர வலையமைப்புகள் அமையும். பல்வேறு கனசதுர வலையமைப்புகளை தற்போது நீங்கள் பார்த்து விட்டீர்கள் அல்லவா? தற்போது கனசதுர வலையமைப்புகளின் எதிரெதிர் பக்கங்களை கண்டறிவது எப்படி என்பதை பார்ப்போம். கனசதுரத்தின் எதிரெதிர் பக்கங்களை கண்டறிய நீளமான பகுதியை கருதுக. அதில் ஒன்று விட்ட ஒன்று எதிரெதிர் பக்கம். எஞ்சிய இரு பக்கமும் எதிரெதிர் பக்கம். ஒட்டியிருக்கும் பகுதி அடுத்தடுத்த பக்கங்கள். இப்போது இது தொடர்பான ஒரு கணக்கை பார்த்தால் உங்களுக்கே புரிந்துவிடும். ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது. எனில் அக்கனசதுரத்தின் ஆறு என்ற எண்ணிற்கு எதிரான பக்கத்தில் அமையும் எண் எது? நான்கு, இரண்டு, மூன்று, ஐந்து என்ற எண்களில் எந்த எண் அமையும் என்று கண்டுபிடியுங்கள் பார்ப்போம். கண்டுபிடித்து விட்டீர்களா? முதலில் நீளமான பகுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீளமான பகுதியில் ஒன்று விட்ட ஒன்று எதிரெதிரே அமையும். எஞ்சிய இரு பக்கங்களும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரே அமையும். இப்போது ஆறுக்கு எதிர் நான்கு, மூன்றுக்கு எதிர் ஐந்து, ஒன்றுக்கு எதிர் இரண்டு. நமக்கு தேவையானது ஆறுக்கு எதிராக அமையும் எண். அது நான்கு. எனவே நான்கு என்பதே விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது. எனில் அக்கனசதுரத்தில் மூன்று என்ற எண்ணிற்கு எதிரான பக்கத்தில் அமையும் எண் யாது? ஒன்று, ஆறு, நான்கு, ஐந்து இவற்றுள் எது விடையாக அமையும்? விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? சரி, வாருங்கள் உங்கள் விடை சரிதானா என்பதை காண்போம். நீளமான பகுதியை எடுத்துக்கொள்க. இரு சமமான நீளமான பகுதிகள் உள்ளன. நீளமான பகுதி ஒவ்வொன்றிலும் ஒன்று விட்ட ஒன்று எதிரெதிர். எஞ்சிய இரு பக்கங்களும் ஒன்றுக்கொன்று எதிரெதிர். ஆகவே இரண்டுக்கு எதிர் நான்கு, மூன்றுக்கு எதிர் ஐந்து, ஒன்றுக்கு எதிர் ஆறு. எனவே மூன்றுக்கு எதிராக அமையும் ஐந்து விடையாக அமையும். இப்போது அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்கண்ட படத்தை இடதுபுறமாக மடித்து கனசதுரமாக மாற்றும் போது எவ்வாறு தோன்றும் என்பதை கண்டுபிடிக்க.
கனசதுர பட்டைகளின் அமைப்பு மூலமாக நாம் பின்வருவனவற்றை கண்டறியலாம். ஒன்றுக்கு எதிராக மூன்று அமையும், இரண்டுக்கு எதிராக ஐந்து அமையும், நான்குக்கு எதிராக ஆறு அமையும். ஆகவே இப்பக்கங்கள் அடுத்தடுத்து அமையக்கூடாது. ஆனால் ஏ என்ற படத்தில் காட்டப்பட்டுள்ள பகடையில் ஒன்றும் மூன்றும் அடுத்தடுத்த பக்கங்களாக அமைகின்றன. இவை எதிரெதிர் பக்கங்களாக அமைய வேண்டும் அல்லவா? டி என்ற படத்தில் காட்டப்பட்டுள்ள பகடையில் இரண்டும் ஐந்தும் அடுத்தடுத்த பக்கங்களாக அமைகின்றன. இவையும் எதிரெதிர் பக்கங்களாக அமைய வேண்டும் அல்லவா? ஆகவே பி மற்றும் சி ஆகிய படங்களில் காட்டப்பட்டுள்ளது போன்று பகடை அமைப்புகள் அமைய வாய்ப்புள்ளது. ஆகவே விடை பி அண்ட் சி ஆகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கீழ்கண்ட படத்தை இடது புறமாக மடித்து கனசதுரமாக மாற்றும் போது எவ்வாறு தோன்றும் என்பதை கண்டுபிடிக்க. படத்தை நன்றாக உற்று நோக்குங்கள். உங்களுக்கே புரிகிறது அல்லவா? அக்கனசதுர பட்டைகளை மடித்து கனச்சதுரமாக்கும் போது எவை எவை அமையாது என்று தெரிகிறது அல்லவா? முதல் மூன்று படங்களில் காட்டப்பட்டுள்ளது போன்று கனச்சதுரம் அமையாது. ஆகவே நான்காவது படமே பொருத்தமான விடையாகும். இனி கனசதுர பட்டைகள் சார்ந்த கணக்குகளை நீங்கள் எளிதில் தீர்த்து விடுவீர்கள்தானே? இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.